பாட்டும் பொருளும் பொருளாற் பொருந்தும் பயனும் என்பார். கூட்டும் படிநின் கடைக்கனல் காயுளம் கொண்ட தொண்டர் தீண்டுங் கலைந்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வல்லோதி மப்பேடே சகலகலாவல்லியே. சொல்விற் பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையுந் தடிமை கொள்வாய் நளினாசனஞ்சேர் செல்விக் கெரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கேள்விப் பெருஞ்செல்வப் பேறே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் றூற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புழைக்கை நற்குஞ் சரத்தின் பிடியோடு அரசென்ன நாண நடை கேட்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே.